தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை ஆண்டவர் உங்களோடு கூட தெளிவாய் அவர் பேசுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 22ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகள் இவ்வாறாக தான் காணப்படுகிறது. கர்த்தர் மேல் இவன் நம்பிக்கையா இருந்தானே. இன்னைக்கு ஆண்டவர் மேல நம்ம வைக்கக்கூடியதான நம்பிக்கையை அநேகர் அதை அசட்டை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இவன் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறான், ஆண்டவர் இவனை எப்படி விடுவிப்பார், எப்படி இவன் வாழ்க்கையில நன்மையை செய்வார், எப்படி இவன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்கிற பல காரியங்களின்படி அவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் மேல் நீங்க வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளைக்கும் அதிலே நீங்கள் அசைவில்லாதவர்களாய் உறுதியாய் உங்கள் நம்பிக்கையிலே பெருகிறவர்களாய் இருப்பீர்களாக. ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது, இவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் நமக்கு விரோதமாய் பரியாசம் பண்ணுகிறதை பார்க்க முடியும். நம்முடைய உயர்வான காரியங்களுக்கானாலும் சரி, நம்முடைய தேவையின் காரியங்களுக்கானாலும் சரி, இப்படி அநேகர் நமக்கு முன்பாக நின்று பேசுகிறதையும் நமக்கு முன்பாக நின்று செய்கிறதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க முடியும். தேவ ஜனமே, ஒருவேளை இப்படி நாம் நினைக்கப்படுவோமானால், கர்த்தர் இவன் மேல பிரியமாய் இருக்கிறார்ல, அவர் இவனை விடுவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நமக்காக ஒத்தாசையாய் வராதிருக்கிற அநேகர் உண்டு. இவன் இயேசுவை நம்பி போயிட்டான், இவனுக்கு நான் எதையுமே பண்ணக்கூடாது. ஆண்டவரை நம்பி போயிட்டான், இவன் வாழ்க்கையில எதையுமே செய்யக்கூடாது. ஒரு கூட்டம் எழும்பும், ஒரு கூட்டம் செய்யும், கவலைப்படாதீங்க. எப்ப பார் இயேசு இயேசு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாய் பரியாசம் செய்யும், கவலைப்படாதீங்க. வேதவசனம் அடுத்து சொல்லப்படுகிறது, என்னை தாயின் கர்ப்பத்திலிருந்து தோன்றின நாள் முதல் அறிந்திருக்கிறவர் அவர் மாத்திரமே. தேவ பிள்ளையே, உங்களை தாயின் கருவில் தோன்றும் முன்பாகவே உங்களை அறிந்திருக்கிறவர் அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. நான் சொல்லுகிறபடி, இவன் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறார்ல, இவன் மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார்ல, அவர் நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார், விடுவித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, பரியாசம் பண்ணப்படுகிற அனுபவங்கள், அசட்டை செய்யப்படுகிற அனுபவங்கள் ஒருவேளை காணப்படலாம். இந்த பரியாசங்களுக்கும் அசட்டை பண்ணப்படுகிற அனுபவங்களுக்கும் தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் விலக்கி பாதுகாப்பாய் கிருபையாய் நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னை ஒரு மாதிரி ஏளனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாய் தலையை துலுக்கி கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுகிறதை பேசட்டும், கர்த்தர் உங்க மேல பிரியமாய் இருக்கிறார் என்றதை அவன் சொல்றான்ல, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுவித்து நடத்துவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you. God bless you. God bless you.